வணக்கம் காவேரியன்ஸ். எல்லாருடைய முகத்துலேயும் சிரிப்பு க- பார்க்க முடியுது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா ஜிஎஸ்டியில் வந்து நிறைய ஐட்டம்க்கு ரேட்டை குறைச்சிட்டாங்க. பட்டு இந்த ஜிஎஸ்டி குறைச்சது வந்து வெதர் வந்து ரியலாகவே கன்சியூமருக்கு போய் சேருமா? அதுதான் என்னுடைய கொஸ்டின் இன்னைக்கு. எங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, எல்லா மேனுஃபேக்சர்ஸும் இந்த ஜிஎஸ்டி அப்படியே பாஸ் ஆன் பண்ணுவாங்களா? அது டவுட்டுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அவங்க வந்து அவங்களுடைய மார்ஜினை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நிறைய யூஸ் பண்ணிப்பாங்க. மேபி கொஞ்சம் அமௌண்ட்டை கன்சியூமருக்கு பாஸ் ஆன் பண்ணுவாங்க. ஆனால் அது ஜிஎஸ்டி ரிஃபார்ம் மேலே குறை இல்லை. அது வந்து சப்ளையர்கிட்ட இருக்கிற பவர் அது. அந்த சப்ளையர் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். ஆனால் கியூ ஒனில் ஏற்கனவே அடிபட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து சேல்ஸே இல்லை, அண்ட் ப்ராஃபிட்டபிலிட்டியும் நல்லா இல்லை. அதனால நம்ம ஹோப் பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மேபி இந்த என்டையர் ஜிஎஸ்டி இல்லைனாலும் ஒரு மேஜர் போர்ஷனை கன்சியூமருக்கு பாஸ் ஆன் பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் பார்ப்போம் அவங்க செய்வாங்களா இல்லையான்ட்டு. செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் ஏற்கனவே சேல்ஸ்லாம் டவுன் ஆகிடுது இன் எக்ஸ்பெக்டேஷனில். அதனால் ஃபர்தர் டவுன் ஆகுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஷுவராக வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தான் செய்வாங்க. நம்மளாம் எதிர்பார்த்துட்ருக்க இது வந்து நடக்கும், அண்டு நடந்தால் நல்லது தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ப்ரைஸுக்கும் சேல்ஸுக்கும் ஒரு டெஃபினட்டாக ஒரு இன்வர்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ப்ரைஸு குறையும் போது சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ப்ரைஸு ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னா சேல்ஸ் வந்து கண்டிப்பாக குறைய தான் செய்யும். அது வந்து சா சாதாரண கன்சியூமர் ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா very big item like car அந்த மாதிரி ஐட்டமாக இருந்தாலும் சரி, டெஃபினட்டாக அந்த இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப் நம்ம பார்க்க முடியுது எல்லா இடத்துலையும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ என்னுடைய செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி ரேட்டு ஏன் இன்னைக்கு குறைக்கணும்? இதுதான் நமக்கு புரியாத புதிர் அப்படின்னு சொல்லலாமா? இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து இந்த குறைப்பை வந்து ஒரு க டிஃப்ரெண்ட் கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த மாறுபட்டு கண்ணோட்டம் வந்து எப்படி இருக்க போகுது, அது எதுக்கு, ஏன் இந்த மாதிரி இந்த ஜிஎஸ்டியை குறைச்சாங்க அப்படின்னு ஒரு குயிக்காக நான் பேச விரும்புகிறேன். அதாவது எப்படி நம்ம இதை வந்து நம்ம அணுகணும் அப்படின்னா, சைனாவோட எக்ஸாம்பிள் எடுத்து தான் நம்ம அணுகணும்.
சைனா வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டில் மேனுஃபேக்சரிங் சென்டர். அங்கே ப்ரொடியூஸ் பண்ணாத ஐட்டமே இல்லை, அவங்க டாமினேட் பண்ணாத பொருளே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். எப்படி அவங்களால அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு? சிம்பிள். நிறைய பேர் சொல்லுவாங்க அவங்க ஒரு dictator country, communist country, but capitalist economy அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக இருக்கலாம். அவங்க வந்து ஃபிஃப்டி இயர் பிளான் பண்ணுறாங்க. நம்ம not even six மந்த்ஸுக்கு பிளான் பண்ணுறதில்ல. அந்த ஃபிஃப்டி இயர் பிளான் பண்ணுறதுனால அவங்க வந்து ஜெயிக்க முடியுது. இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் சென்டர் வேணும் இந்த ஐட்டத்துக்கு அப்படின்னு அவங்களால கிரியேட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது டாப் டவுன் அப்ரோச் அப்படிங்குவாங்க. There is government decide பண்ணும், அதை அப்படியே த்ரஸ்ட் பண்ணுவான், கீழே அனுப்பிச்சு ஓகே இம்ப்ளிமெண்ட் பண்ணு, நோ சான்ஸ், இதுலேருந்து டிவேட் பண்ண யாரும் கூடாது. ஹை ஸ்பீட் ட்ரெயின் போடணுமா, இதுதான் இதுதான் ரூட்டு, இது இப்படி தான் இருக்கணும். Next ten years high speed train எல்லா இடத்தையும் நம்ம கவர் பண்ணி ஆகணும். உடனே இந்த whole country works towards that. சரி, electric vehicle, so entire thing வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக மாறணும். தென் அவங்கனால அச்சீவ் பண்ண முடியுது. இதனாலையும் அவங்க வந்து க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேர்ல்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் சென்டராக ஆகுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு ரீசன் கூட சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, பீப்புள் வந்து sacrificed their political freedom for economic prosperity அப்படின்னு கூட சொல்லுவாங்க. There is அவங்களுடைய சுதந்திரத்தை விட்டு கொடுத்துட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, அவங்க பணம் நல்லா ப்ராஸ்பரஸாக பணக்காரனாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் காரணம் நான் சொல்லுவேன் நான், அதுதான் சாங்ஷன். நம்ம இன்னைக்கு தான் ஒரு பெரிய மேசிவ் சாங்ஷன் நம்ம வந்து அமெரிக்காலேருந்து நம்ம நோக்கி வந்துட்டுருக்கு. ஆனால் சாங்ஷனுங்கிறது பற்றி பார்த்தீங்கன்னா சைனாக்கு சர்வசாதாரணம். நியர்லி ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக அவங்க சாங்ஷன் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு dictatorship country, a controlled economy. அதனால அவரை அவங்கள வந்து வளர விடக்கூடாது அப்படின்னா வேரியஸ் டைம்ல various measures against that government வந்து இம்போஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. எய்தர் அது யூரோப்பாக இருக்கலாம், இல்லாட்டா அமெரிக்காவாக இருக்கலாம், இல்லாட்டா கனடாவாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய countries, even including India also, நிறைய சாங்ஷன் நம்ம சைனா மேலே லெவி பண்ணியிருக்கோம் இந்த பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். ஆனால் இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க கண்ட்ரியோட எக்கனாமிக் பவரை ஸ்ட்ரெங்தன் பண்ணிச்சு.
சரிடா, இனிமேல் வேர்ல்டை நம்ப முடியாது, பேசிக் ரா மெட்டீரியலை தவிர மித்த அத்தனையும் நம்ம கண்ட்ரிலே மேனுஃபேக்சர் பண்ணோம் அப்படின்னு அவங்க டெசிஷன் வேறு எடுத்தனால China became a world's manufacturing centre அப்படின்னு சொல்லுவேன். அதனால் சாங்ஷன்னால தான் அவங்க வந்து இந்த லெவலுக்கு செகண்ட் பிக்கஸ்ட் எக்கானமியாக ஆக முடிஞ்சிச்சு. Soon maybe even world's number one எக்கானமியாக கூட ஆகலாம். ஸோ சாங்ஷன் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதனால தான் சைனா இன்னைக்கு வந்து வளர்ந்து நிற்கிறாங்க அண்டு அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி போயிட்டாங்க இன் எவ்ரி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த சாங்ஷன் இருக்கு பாருங்க, அமெரிக்கா லெவி பண்ண அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ளஸ் டாரிஃப் வந்து நமக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் இன் ஃபியூச்சர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஜிஎஸ்டி ரிஃபார்மு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லுவேன். போதுண்டா சாமி, இந்தியாவில் வந்து ஒரு ஃபாரினர் வந்து இண்டஸ்ட்ரி போட்டால் அவருக்கு ரெட் கார்பெட் ட்ரீட்மெண்ட்டு. அதே இது ஒரு இந்தியன் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி போட்டால் அவரை கண்டுகூட மாட்டாங்க. Same red tapism, same regulatory hurdle, the same type of neglect அப்படி தான் நம்ம பார்த்துட்ருப்போம். இதுவும் மாறணும், இதுவும் மாறும்னு நினைக்கிறேன். ஆனால் இது பர்ஹாப்ஸ் the beginning அப்படின்னு சொல்லலாம். இந்த லாங் செயின் ஆஃப் ரிஃபார்மில் நிறைய ரிஃபார்ம் வரும், நிறைய சேஞ்சஸ் வரும், அது பாத் பிரேக்கிங்காக இருக்கும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நான் நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடியே டிசைட் பண்ணிட்டோம் தட் டிஃபென்ஸில் வந்து செல்ஃப் சஃபிஷியன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி இண்டிஜினஸ் கேப்பபிலிட்டி டெவலப் பண்ணுறதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டோம். நம்ம வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அதே இது மித்த ஃபீல்டுக்கு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண தவறிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த மாதிரி த டாரிஃப் ஆன் இந்தியா அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பொழுதுமே ஒரு நீங்கள் வளர ஆரம்பிச்சிட்டிங்க, இன்னொருத்தரோட பொசிஷனை த்ரெட்டன் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக உங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா வேர்ல்டு ஆர்டரை என்ன சொல்லுது அப்படின்னா த மைட் is right. இங்கே யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பிளேஸ். இங்கே நியாயம் அநியாயத்துக்கெலாம் ஒன்றும் பிளேஸே கிடையாது. யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்க தான் ரூல் பண்ண போகிறாங்க. அவங்க சொல்கிறது தான் சட்டமாக இருக்கும், அவங்க செய்கிறது தான் செயலாக இருக்கும். ஏன்னா நம்மளே ஒரு தமிழ் சேயிங் இருக்குது, மாங்காய் இருக்க மரத்தில் தான் கல்லடிப்போம், கரெக்டாக?
ஒன்றுமே மாங்காவே இல்லாத மரத்தில் கல்லடிச்சு என்ன பிரயோஜனம்? அதனால தான் நம்ம வளர ஆரம்பித்தோன்னா பொறாமை பேசிக்கலி. இவங்க வந்து நாளைக்கு வந்து நம்மளை த்ரெட்டன் பண்ணிடுவாங்க, நம்மளுடைய குரோத்தை ஸ்பா ஸ்பாயில் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சாங்ஷன்லாம் விதிப்பாங்க. இதை நம் கண் கூட பார்த்தோம். சைனா வந்து ஆல்ரெடி ட்ரெயின்டு, நிறைய வேஸ், நிறைய இயர்ஸ், அதனால தான் அவங்களால ரைஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் இந்த சேலஞ்சும் நம்ம எடுத்துக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதனால் வந்து நல்ல ரிஃபார்ம் இனிமேல் நிறைய வரும் அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு இந்த பைப்லைன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ பார்க்கலாம் ஜிஎஸ்டினால் எந்தெந்த கம்பெனிஸ்லாம் பெனிஃபிட் அடையுது அப்படிங்கிறத. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி நிறைய பெனிஃபிட் கிடைக்க போகுது. ஏதாவது டூ வீலராக இருக்கட்டும், த்ரீ வீலராக, ஃபோர் வீலர் எதுவுமே இல்லை, எல்லாத்துக்குமே பெனிஃபிட் கிடைக்க போகுது. Except the very high end தவிர மித்த எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் ஆகுது. Very good. Consumer goods அந்த ஏரியாலையும் டுவெல்லேருந்து ஃபைவ் ஆகுது, சம்டைம்ஸ் ஈவன் நில் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் சில்ட்ரனுக்கு யூஸ் பண்ணுற அத்தனை ப்ராடக்ட்டும் இனிமேல் ஜீரோ டியூட்டி. இதனால் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து க்ரோ ஆக போகுது. எஸ்பெஷலி இந்த ஆட்டோ செக்டர் எடுங்க, Mahindra and Mahindra already number two இந்த கியூ ஒன் ரிசல்ட்ஸ் படி. முன்னாடிலாம் மாருதி அண்ட் ஹுண்டாய் மட்டும்தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, நம்மளுடைய ஹோம் க்ரோன் கம்பெனி மஹேந்திரா அவங்க வந்து ஒரு டாமினன்ட் பிளேயர் ஆக போகிறாங்க. மச் பெட்டர் தென் அதர்ஸ் ஆக போகுது. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.